மிஸ் சத்தம் போடுவாங்க.
மிஸ்.
எல்லாரும் என்ன சொல்லுவாங்க? அதுக்கு என்ன சொல்லுவாங்க?
ஸோ என்ன அழுத்தி நான் சேலை வச்சு.
எல்லாரும் சத்தம் போடுறாங்க, என்ன சொல்லுவ? எல்லாரும் சத்தம் போடுறாங்கம்மா, அமைதியா இருக்க சொல்லுங்க.
அம்மையாரே அம்மையாரே.
அடிப்பாங்களோ? அடிப்பாங்களோ?
இல்ல.
அப்போ என்ன சொல்லுவாங்க? இது சித்தார்த்து கத்துறாங்க.
ஆ.
அவங்களுக்கு என்ன சொல்லுவீங்க?
அடி போடுவேன்.
அடி போடுவியா?
ஆமா.
சரி, ஓகே, ஒரு அடி போட்டு போயிருங்க. போதும் போதும் போதும். ரைட், காணும் காணும் காணும்.
யாருக்கு?
சித்தார்த்தா அமைதியாக இருக்க சொல்லுங்க.
அம்மையாரே தெரியும் யாரு?
இவங்க இது குட்டி பாப்பா சத்தம் போடுறாங்க. இங்கே வாங்க, அங்கே போய் அடிங்க. அங்கே இருக்காங்க, அந்த வாட்டர் can பக்கத்தில் இருக்காங்க. மிஸ், இன்னைக்கு என்ன என்ன படம் எடுக்க போறீங்க? Okay okay. Miss, இன்னைக்கு என்ன படம் எடுக்க போறீங்க? என்ன படம் சொல்லி
போனா பார்க்க வேண்டாம் தம்பிக்கு போனா கொடுக்காத.
கொடுக்காதன்னு படம் எடுப்பீங்களா? சரி, வேற என்ன கொடுக்கக்கூடாது தம்பிக்கு?
போனா படிக்கணும்.
படிக்கணும். சரி.
எழுணும் தம்பி தான் காய் மிஸ்ஸி காய் பிடிக்கார.
சரி,
தம்பி மட்டும் தனியா எழுதுவான்.
தனியாக எழுது.
சரியா? அவங்க வீட்டுக்கு வரமாட்டா, தூங்கிட்டு வந்து சாயங்காலம் பேக் போட்டு வந்துடுவான்.
ஓகே.
நைட்டு வந்துடுவான். அப்பா பேக்கில் வந்துடுவான். அன்னைக்கு பேசுக்க சாப்பிட்டு கூட்டம் தூங்கிட்டு.
காலையில் ஸ்கூலுக்கு போனோன்னு என்ன சொல்லுவீங்க?
மிஸ், உங்க அம்மா உங்க அப்பா வந்து வெளியே போயிடுவான்.
ஓ, அப்பா வந்தவொடனே கூப்பிட்டு போக சொல்லுவீங்களா?
பேக்கில் கூட்ட அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்.
ஓகே, சரி. மிஸ் வேறெல்லாம் என்ன சொல்லுவாங்க கிளாஸில்?
நிறைய அப்பா வந்துடும்.
நிறைய அப்பா வருவாங்களா?
அம்மா.
யாரை கூப்பிட?
அப்பா தம்பி பீச்சுக்கு போயிட்டா சாயங்காலம் வருமா. குளிக்கு சாயங்காலம் குளிக்கு லீவு.
ஸ்கூலுக்கு லீவா?
அம்மா.
காலைல எத்தனை மணிக்கு ஸ்கூலுக்கு போவீங்க?
நாளைக்கு தூங்கிட்டு வாங்க.
தூங்கிட்டு போவியா?
அம்மா.
சரி.
தூங்கிட்டு நாளைக்கு வாங்க, சரியா?
நிறைய நிறைய ஸ்டூடெண்ட் இருப்பாங்கல்ல, நிறையா ஸ்டூடெண்ட் இருப்பாங்கல்ல, சத்தம் போட்டால் என்ன சொல்லுவீங்க மேடம்?
அடிக்கணும்னு சொல்லுவேன்.
அடிக்கன்னு சொல்லுவியா?
ரெண்டு பிள்ளை இருக்கும். இன்னும் ரெண்டு பிள்ளை இருக்கு. ரெண்டு பிள்ளை தூங்கிட்டு இருக்கோம்.
நீ என்ன பண்ணுவீங்க? நீங்கள் என்ன பண்ணுவீங்க கிளாஸில்?
நான் எழுதிடுவேன்.
எழுதுருவியோ?